அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 21/9/2025 அன்று வரக்கூடிய மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நிறைய சேனலில் பல பதிவுகள் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது அந்த நாளில், அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பது எப்படி தவறோ அதே போலவே செய்யக்கூடாததை மறந்து அந்த நாளில் செய்வதும் மிகப்பெரிய தவறாக கருதப்படுது. இந்த நாளோட முக்கியத்துவம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டில் மிக மிக முக்கியமான நாளாக கருதப்படுவது இந்த மகாலய அமாவாசை. இந்த மகாலய பட்சத்திலேயே இந்த தவறுகள்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆனால் அதை யாருமே பார்க்கவே இல்லை. இந்த 15 நாட்களும் அந்த தவறுகளை நாம் செய்யக்கூடாதுன்னு போட்டிருந்தேன். சரி, அது போயிடுச்சு. அட்லீஸ்ட் இந்த கடைசி நாள் மகாலய பட்சத்தோட 15வது நாள் வரக்கூடிய இந்த அமாவாசையில தயவு செய்து இந்த தவறுகளை யாருமே செய்யாதீங்க. வேணும்னு யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் தெரியாது, ஐயோ இது எனக்கு தெரியாதே, தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு அதுக்கப்புறமா ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதற்காக தான் நான் இதை ஒரு முன்னெச்சரிக்கையாக இதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ அமாவாசை அப்படின்னா சில பேர் அது நல்ல நாள், சில பேர் அல்ல அந்த நாளில் எதுவுமே ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நல்ல நாள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இங்க தமிழகத்தெல்லாம் அது ஒரு நல்ல நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நாள்ல சந்திரன் வானத்துல இருக்காது, அது கொஞ்சம் கொஞ்சமா வளரும். அன்னையிலிருந்து தான் அது தன்னுடைய வளர்ச்சியை தொடங்கும். அதனால நம்ம எந்த ஒரு காரியம் ஆரம்பித்தாலும் அது படிப்படியாக முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனா வடக்குல பாத்தீங்கன்னா அமாவாசை அப்படிங்கிறது இருள் சூழ்ந்த தினம். அந்த தினத்துல நம்ம எதையுமே ஆரம்பிக்க கூடாது. அப்படி ஆரம்பிக்கும் பட்சத்தில் அது நமக்கு நல்ல பலன்களை தராது அப்படின்ட்டு அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த அமாவாசை தினத்துல செய்யவே மாட்டாங்க. எது எப்படியோ முன்னோர்களுக்கான வழிபாட்டை நாம் தவறாமல் அன்றைய தினம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் நாங்க பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறோம், இந்த மகாலய அமாவாசை தினத்துல நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், என்னுடைய தனிப்பட்ட எண்ணம் என்னன்னா அன்னைக்கு செய்யக்கூடாது. முதல் முக்கியமான விஷயம், ஞாயிற்றுக்கிழமை அன்று எக்காரணத்தை கொண்டும் வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது கூடவே கூடாது. அது உங்க வீட்டில் எனக்கு மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, அவங்களுடைய அப்பா அம்மா தவறி போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு சைடில் கணவர் பக்கத்துலேயோ அல்லது உங்கள் சைட்லேயோ உங்களுடைய தாத்தா பாட்டி, அவங்களுடைய அப்பா அம்மா அவங்கெல்லாம் தவறி போயிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் நம்ம வீடு தேடி வருவது அப்படிங்கிறது அன்றைய தினம் நடக்கும். இந்த கோலம் போட்டு வச்சிருந்தோன்னா அவங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ளார நுழைவதற்கு அது வந்து ஒரு தடையாக இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் கோலம் போடாதீங்க. நிறைய பேர் தண்ணீர் மட்டும் தெளிப்பாங்க. தண்ணீர் தெளிச்சுட்டு கோலம் போடாமல் விட்டுடுவாங்க. நாங்கள் அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு மாலை நேரத்தில் முன்னோர் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் மாலை நேரத்தில் இந்த மாதிரி லக்ஷ்மி பூஜை பண்ண போகிறோம், இல்லை குபேரர் பூஜை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சில பேர் அமாவாசை அன்று தொடங்குவாங்க ஒரு நல்ல பூஜை பண்ணுறதுக்கு. அந்த நேரத்தில் நாங்கள் கோலம் போடலாமா அப்படின்னா கூட நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் வாசலில் அன்றைய தினம் கோலம் போடுவதை நாம் தவிர்ப்பது அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு நாம் நம்முடைய மரியாதையை காட்டும் ஒரு அமைப்பு. அதனால் அதை செய்யாதீங்க. இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசைவ சாப்பாட்டை அன்றைய தினம் நாம் தவிர்ப்பது. சில பேர்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த பழக்கமே கிடையவே கிடையாது, அமாவாசை அப்படிங்கிற பழக்கமே எனக்கும் கிடையாது, எங்கள் மாமனார் மாமியார் வீட்டில் அவங்களும் இது வரைக்கும் வழிபாடு செய்து நான் பார்த்ததே கிடையாது, என் மாமனாருக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, ஆனால் இது வரைக்கும் அவர் செய்ததே கிடையாது அப்படின்னு சில பேர் அதை வந்து ஒரு நார்மல் நாளாகவே எடுத்துக்கிட்டு முக்கால்வாசி சண்டேனா நிறைய வீட்டில் அசைவம் தான் இருக்கும். தயவு செய்து இந்த ஞாயிற்றுக்கிழமை யாரும் தப்பி தவறியும் அசைவம் சாப்பிட்றாதீங்க. நீங்கள் அமாவாசை படையல் வழிபாடு செய்யாவிட்டாலும் கூட அனைவரும் செய்வது அப்படிங்கிறது அவசியம். அப்படி நீங்கள் அது பழக்கம் இல்லை அப்படின்னு நீங்கள் தவிர்த்துட்டா கூட அசைவத்தை தயவு செஞ்சு தொட்டு கூட அன்னைய தினம் பார்க்காதீங்க. அது மிகப்பெரிய பாவம். ஏன்னா முன்னோர் சாபத்தால் தான் நிறைய பேர் இன்னைக்கு முன்னேற்றம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த நாளில் நம்ம அசைவத்தை சாப்பிட வேணாம். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு போயிட்டு நம்ம ஹேர் கட் பண்ணுறது, நெயில்ஸ் கட் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம அன்னைக்கு செய்யக்கூடாது. நான்காவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வலுவான வேலைகளை அன்றைய தினம் நம்ம செய்வது தவறு. வலுவான வேலைகள்னா ரொம்ப வந்து இந்த மூட்டை தூக்குறது, நாள்தோறும் மூட்டை தூக்குறவங்க இருப்பாங்க. அதே போல் வந்து கட்டிட தொழில் செய்பவர்கள் நிறைய வெயிட்டை சுமந்துக்கிட்டு மேலே போகிறது கீழே வர்றது, அப்படிப்பட்ட வேலைகளை அன்னைக்கு நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, தெரியாமல் அன்றைய தினம் ஏதாவது அடிபட்டது, உங்கள் கை காலில் அடிபட்டதுன்னா அந்த காயமானது மிக விரைவில் ஆறாது, அது வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். அப்படிங்கிறதால இதையும் வந்து சாஸ்திரத்தில் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியாது. அதனால் இப்படிப்பட்ட வேலைகளை நீங்கள் செய்யாதீங்க. அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி அல்லது தொழில் சார்ந்த முடிவுகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முக்கியமான முடிவையும் அந்த நாளில் நீங்கள் எடுப்பது அப்படிங்கிறது நல்லது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்களில் அந்த பஞ்சபூதங்களின் ஆற்றல், இந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நம்முடைய மனதும் வந்து நிலையில்லாத ஒரு நிலையில இருக்கும். அதாவது ஒரு அமைதியான நிலையில இருக்காது, கொஞ்சம் எழுச்சியான நிலையில இருக்கும். அந்த நேரத்தில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் நம்ம பின்னாடி நாளில் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம அதை நினைத்து வருத்தப்படுவோம். அதனால அன்னைக்கு நீங்கள் எதுவுமே பிளான் பண்ணாதீங்க. முக்கியமான முடிவுகளை எடுப்பதோ அல்லது வந்து ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, இதை மாதிரியான விஷயங்களை நீங்கள் அன்னைக்கு செய்யாதீங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் அதையும் மனசில் வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைய தினம் முன்னோர்களை வந்து நினைத்து நாம் வழிபாடு செய்வது, நாம் அவர்களுடைய கோபத்துக்கு ஆளாகி இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய அருளை எப்படி பெறலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்ம அன்னைக்கு செய்யணும். ஸோ யாருமே தவற விட்டுடாதீங்க. இத்தனை அமாவாசைகள் நம்ம எதுவுமே பண்ணலை அப்படின்னாலும் இந்த ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய சில தானங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. அட்லீஸ்ட் மாடுகளுக்கு அகத்திக்கீரை வாங்கி தரது, காகத்திற்கு சாப்பாடு வைப்பது, குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி போடுவது, இப்படி நம்மளால என்ன முடியுதோ அதை நம்ம செய்யலாம். இன்னும் உங்களுக்கு பொருளாதாரம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் ஒரு 5 பேருக்கு அன்னதானம் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்களையும் நாம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் அன்றைய தினத்துல பிறருடன் வந்து வாக்குவாதம் செய்வது, சண்டை போடுவது, தகாத சொற்களால் பிறரை திட்டுவது, இந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம அன்னைக்கு செய்யக்கூடாது. முடிந்த வரைக்கும் நீங்க அமைதியாக முன்னோர் வழிபாட்டில் கவனத்தை செலுத்துங்க. மாலை நேரத்தில் நம்மளுடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக நம்ம இந்த சுத்தி போடுறது, மற்ற சின்ன சின்ன வழிபாடுகள்லாம் நம்ம தாராளமாக செய்யலாங்க. ஸோ இந்த பதிவில் சில முக்கியமான தவறுகள் நாம் செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.